எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பா. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, விவசாயம், விவசாயத்திற்கு நிலத்தடி நீர் என்பது முக்கியமான ஒரு இதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு என்றால் விவசாயம் என்றால் விவசாயம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தண்ணீர் வேணும். முக்கிய பாயிண்ட்டு. நி நிலத்தில் வந்து நிலங்கள் இருந்தால் விவசாயம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீர் அவசியமாக வேணும். அதுக்கு பார்த்திங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து நீர் மட்டம் பார்ப்பதில் நீர் மட்டம் பார்க்குறதுல அண்ணா வந்து கில்லாடி. அப்படின்னா அவர் நீர் மட்டம் பார்க்குறதுல மிகப்பெரிய ஆள். அவர் வந்து இப் ஆயிரங்கள் நீர் மட்டம் பார்த்துருப்பார். ஆயிரத்துக்கு மேலேயே பார்த்தாலும் பார்த்துருப்பாரு. ஏன்னா எனக்கு இது அவ்வளோக்கா தெரியாது. ஏன்னா அண்ணா சொன்னார், ஆயிரம் நீர் மட்டத்தை பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொன்னார் ஒரு டைமு. நீர் மட்டத்தில் பார்க்குறது அண்ணன் வந்து மிகப்பெரிய கில்லாடி. அவர் எப்படி இருந்தாலும் நீர் வந்து கண்டுபிடிச்சிருவார். இந்த இந்த பக்கம்தான் நீர் மட்டம் போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா ஒரு போர் போட்டு அந்த நீர் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நம்பலாம், அண்ணாவை நம்பலாம். அவ்வளோ பெரிய அண்ணா வந்துட்டு அண்ணா அவர்கள் நீர்மட்டம் பார்த்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு இது பாயிண்ட் கூட தோற்றுவதில்லை. அவ்வளோ பெரிய நீர்மட்டம் பார்க்குறதுல இவர் வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். ஏன்னா இவருக்கு ஒரு விருது. இவர் அடுத்த இடத்தில் நீர்மட்டம் பார்க்கும் வீடியோ, இந்த வீடியோவை பாருங்கள். அவார்டே தரலாம் நீர்மட்டம் பார்க்குறதுல. ஏன்னா அவ்வளோ பெரிய இவர் அப்படி சொல்லலாம். நான் அவர் புகழ்ந்த கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக நீர்மட்டம் பார்த்தாருன்னா கண்டிப்பாக தண்ணி வர வச்சிருவார். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக விவச விவசாயத்துக்கு இந்த வீடியோ உபயோ உபயோகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன்.
ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும்.
அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோவை விவசாய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும்.
கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும்.
மேலையெல்லாம் உளுந்து சின்ன சின்ன மட்டம் பத்துல இருக்கு.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இதெல்லாம் ஃபேக்கு நினச்சிட்டு வீடியோ இது பண்ணுறேன், இதுக்கோசரம் வீடியோ பண்ணுறான்லாம் நினச்சிடாதீங்க. உண்மையான ஒரு இது தொழில் இவர் இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
சர்வசாரமாக ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும்.
இவர் இவரோட தொ இவரோட தொழிலே நீர் மட்டம் பார்க்குறது தான் இவரோட தொழிலே. அண்ணா நீர் மட்டம் பார்க்குறதுல அவ்வளோ பெரிய கில்லாடி அவர், தெரிஞ்சுக்கங்க. அண்ணா கிட்ட வந்து நீர்மட்டம் பார்க்க வேண்டும் என்றால் அண்ணா கேக்கு அண்ணாவுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவசாய மக்கள் இருந்தால் இன்னும் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை விவசாய மக்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் வீடியோவை பார்க்காத பார்த்துருந்தாலும் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ணாவோட அண்ணாவுடைய நீர்மட்டம் பார்ப்பது அண்ணா அவர்களே செல்ஃபி வீடியோவில் நீர் மட் தண்ணி நீர் வருவதை அவரே வீடியோவில் பா காமிச்சிருப்பார். அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ உங்களுக்காக அந்த வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள் அந்த வீடியோவை. நீர்மட்டம் பார்ப்பவர் இவர் தான், இந்த அண்ணா தான். பாருங்கள், அவர் செல்ஃபி கேமராவிலேயே காட்டியிருப்பார் நீர்மட்டம் பார்க்குறது.
ம்
தண்ணி எப்படி வருதுன்னு காட்டியிருப்பார் பாருங்கள்.
கல் அருமையான கல்லுங்க.
தண்ணி எப்படி வருதுன்னு அவரே காட்டி பேசி வீடியோ போட்டிருக்கிறாரு பாருங்கள் அந்த வீடியோவை.
ஆ இப்போ உளுந்தது வேறுங்க, அருமையான மட்டமில்ல.
முந்நூற்றி அறுபதா ராஜா? முந்நூற்றி அறுபதா? ஆ இல்லைங்க, அவ்வளோதான் இருக்குங்க. நான் முந்நூறுல தான் விட்டுட்டு போனேன். நானூறுக்கு மேக்கமாக ஒன்று உழுவும்னு கணக்கு போட்டேன். அப்படிதான் சொன்னாங்க.
தண்ணி பாருங்கள் எப்படி பிச்சுக்கிட்டு வருதுன்னு பார்த்துங்க பார்த்துங்க நண்பா நண்பர்கள் பாருங்கள் எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்கள்.
மெசேஜ் வருது.
உங்கள் காட் உங்கள் விவசாய காட்டில் நீர்மட்டம் பார்க்க வேண்டும் என்றால் அண்ணா ஃபோனுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.